புதிய பழங்கள் என்ன வந்திருக்கு, புதிய புதிய கொடி வகைகள் என்ன வந்திருக்கு. இது ஈஸியாக லோவான மெயின்டெனன்ஸ். அப்பப்போ நீ ஆட்டோ தொழு உரங்கள் ஏதோ ஒரு உரங்கள். ஆனால் இது ஏன் குடிக்கணும் பார்த்தா இந்த வெயில் காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற ஹீட் எல்லாமே அப்படியே அப்சர்வ் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிச்சு வீட்டு முன்னாடி ஹீட்டா இருக்கு தம்பி அப்படின்னா சொல்லுவாங்க. ஏன்னா பேஷன் ஃப்ரூட்டும் வரும், நமக்கு பூ வரும், நல்லா வாங்கின உடனே செடி வச்சுட்டு கட் பண்ணி கொடுக்க அப்பப்போ நீங்க கிள்ளி யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி கிள்ளி யூஸ் பண்ணி பூக்கள் எடுக்கிறது நான் காட்டுறேன். ஏன் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா பூ வெடிச்சுன்னா அந்த ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெருசாகி லைட்டுக்கு கொஞ்சம் கிரீன் கலர் வரும். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் வரும். இப்படின்னு ஒரு ஒயிட். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கொடி வகையை சார்ந்தது. ஏன்னா விரும்பி அதிகமாக கேட்கக்கூடிய அடுக்கு, இந்த அடுக்கு இடம் போகிறதுக்கு நிறைய இது முடி வளர்றதுக்கு சரி நிறைய set. Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்களோ வச்சுக்கோங்களேன், புதிய புதுசாக பூக்கள் என்னென்ன வகைகள் வந்திருக்கு, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா புதிய பழங்கள் என்ன வந்திருக்கு, புதிய புதிய கொடி வகைகள் என்ன வந்திருக்கு, நமக்கு மருத்துவ குணம் நிறைந்த என்னென்ன செடிகள் வந்திருக்கு அப்படின்றத வீடியோ. ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லெமன் கிராஸ் ஆகுது, இல்லை ஸ்ட்ராபெரி காயோடு வேணும்னு கேட்டிருந்தீங்க. நிறைய கிருஷ்ணகமலம் பூக்கெல்லாம் பூவெல்லாம் காட்டுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த வெரைட்டிஸ் எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ காட்ட போகிற வெரைட்டிஸ்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லை வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னாவோ கேட்லாக் ஒரு செக் பண்ணி பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எல்லாவோட செடியும் கேட்லாக்ல அப்டேட் ஆகிருக்கும். நீங்கள் என்ன செடி, இப்போ கிருஷ்ணகமலமாக 3 கலர் இருக்கும், ரோஸ் செடியாக இந்த கலர் இருக்கும், பழ செடியாக இந்த இது இருக்கும், ஃப்ரூட் எல்லாவோட ரேட்டு ப்ரைஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் பார்த்து புக் பண்ணிங்கன்னா நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலியம் அனுப்பிவிடுவோங்க. நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ வாங்க, என்னென்ன செடிகள்லாம் புதுசு புதுசாக வந்திருக்கா எல்லாமே தெளிவாக காட்டுறேன். நீங்கள் அது எப்படி வளர்க்கணும் கூட சொல்லுவோம், எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரி வளர்த்தா எப்படி இருக்கும், எந்த மாதிரி பூக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு எல்லாமே கிளியர் கட்டாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துருக்குல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி பிளான்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பூவோட கொடுங்க, காயோட கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பிளான்ட் வந்திருக்கு பாருங்கள். காய் இருக்குது பாருங்க பாருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி நம்ம ஊரில் காய்க்குமா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஊரில் ஹாட் கிளைமேட்டில் காய்க்கக்கூடிய ஸ்ட்ராபெரி ரகம் இப்போல்லாம் நிறைய வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் வச்சு யூஸ் பண்ணி வளர்த்துக்கலாங்க. ஓகேங்களா? தம்பி இது வாங்கி வைக்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே சேர்த்து இறந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுதான் உண்மை. நீங்கள் இப்போ இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது பிளான்ட் வாங்கி வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் இந்த பிளான்ட்டை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டிலையோ இல்லை ஒரு க்ரோ பேக்லையோ வச்சு தான் வளர்க்க முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் தரையில் வைக்கும்போது இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்துச்சுன்னா வச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி பட்டுச்சுன்னா அழுவி போயிடும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு ஃப்ரூட் வேஸ்ட் ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி தொட்டி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் இந்த மாதிரி தொங்கும் பாரு, கொத்து கொத்தா தொங்குதா. அதனால பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் வந்து எந்த டேமேஜ் ஆகாது. ஓகேங்களா? நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா பருத்துச்சுன்னா அறுத்து சாப்பிட்டுக்கலாம். இது எல்லாமே பூக்களோட சும்மா சூப்பரான பெஸ்ட்டான பிளான்ட் வந்துருக்கு. இங்கே பாருங்க, இது எல்லாமே பூக்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. எல்லாமே பூக்கள் இருக்குது பாருங்க. இதுலேயும் பூக்கள் இருக்குது. இது எல்லாமே பூக்கள் தாங்க. ஓகேங்களா? ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. ஸ்ட்ராபெரி யார் வேணுமோ வாங்கிக்கலாம். இது எப்படி வளர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தொட்டி, ஓகேங்களா, ஒரு 10 இன்ச்சு தொட்டியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்க தொட்டியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 20 லிட்டர் can, water can இருக்குல்ல, நம்ம தண்ணி குடிக்கிற கேன், அதை கூட ரெண்டாக கட் பண்ணிட்டு அது கூட வைக்கலாம். வச்சிங்கன்னா போதும் சூப்பராக வருங்க. இப்போ ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ சீசனால் இந்த மாதிரி டைமில் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் கண்டினியூவாக இருக்கும். நாம் கடையில் போய் ஸ்ட்ராபெரி ஒரு டப்பா வாங்குறத விட நம்ம ஈஸியாக மொட்டை மாடி வச்சுக்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு நாம கூட இயற்கையாகவே சாப்பிட்டுக்கலாம். ஓகேனா? சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே நியூவான ஸ்டாக்கு.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக விடக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்ட்ராபெரிக்கு நிறையா தண்ணி விடணும், அப்போ தான் நல்லா காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரப்பதம் நிறைய விட்டுருவாங்க. நீங்கள் அப்படியெல்லாம் விடக்கூடாது. ஈரப்பதம் கொஞ்சம் ட்ரையாக விட்டு நீங்கள் விட்டிங்கன்னா தான் நல்லா யூஸ்ஃபுல்லாக வளரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வச்சிங்கன்னா செடி பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் பக்கம் பக்கம் கொடி ஓடிட்டே இருக்கும். இது செடியை வளராதுங்க, கொடி டைப்பில் வளரக்கூடியது. இது ஈஸியாக லோவான மெயின்டெனன்ஸ் தான். அப்பப்போ நீங்கள் ஆட்டரு, தொழு உரங்கள், ஏதோ ஒரு உரங்கள் டிஐ உரமோ இல்லை வந்து இயற்கையான முறையில் நுண்ணூட்ட சத்து உரங்களோ ஏதோ ஒன்று கொடுத்தீங்கன்னா போதும். இதுவும் கொத்து கொத்தாக காய்க்குங்க. ஸ்ட்ராபெரி பிளான்ட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக பூக்களோட இப்போ அவைலபிள் இருக்குது. மிஸ் பண்ணாமல் கேட்டலாகில் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்காங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடிய டீ டெய்லி குடிப்பீங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த டீ நீங்கள் யாரும் குடிச்சிருக்க மாட்டீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ். ஓகேங்களா? இது லெமன் டீ போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது நீங்கள் இயற்கை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பழைய நம்ம தாத்தா பாட்டி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த காலத்தில் வந்து வரப்பில் இந்த மாதிரி நெல் வயல்களில் தான் அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட செடியாகவும் கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஏரியாவில் இருக்கவங்கன்னா இந்த மாதிரி பிளான்லாம் நீங்கள் பார்த்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது ஏன் இது லெமன் கிராஸ்னு சொல்கிறாங்க, இது கிள்ளிட்டு இது மோந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்க எலுமிச்சை பழ வாசனை அப்படியே வரும். கொஞ்சம் வந்து இனிப்பு பழ வாசனை, இனிப்பு நம்ம ஸ்வீட்டாக இருக்குல்ல அந்த இனிப்பு வாசனையும் வரும். இதுதாங்க லெமன் கிராஸ். ஓகேங்களா? இது ஒரு புல்லு வகையை சார்ந்தது தான். புதராட்டம் ஒரு எந்த பராமரிப்பும் தேவையில்ல. நீங்கள் சும்மா நார்மலாக எடுத்து விட்டால் போதும், நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா இது கட் பண்ணி இதை காய வச்சு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் விற்கிறாங்க. பொடி பண்ணி கூட தூள் பண்ணி கூட விற்கிறாங்க. நீங்கள் நிறைய பேரை பார்த்துக்கலாம். லெமன் கிராஸ் பவுடர்னு இருக்கும். செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இந்த ஒரு செடி நீங்கள் ஒரு 50 ருபீஸ் கொடுத்து இந்த செடியை வாங்குறதுக்கு வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும். நீங்கள் வந்து அதை வாங்கவே தேவையில்ல. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் லெமன் இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துன்னு போய் சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சர்க்கரை போட்டு கொஞ்சம் எலுமிச்சை பழம் வேணால் புழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லை டீ தூள் வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை நான் எதுவுமே போடல இது
இல்லை, எலுமிச்சை பழம்லாம் தேவையில்லை. வெறும் தலையை போட்டு சர்க்கரையை போட்டு அப்படியே குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அதுதான் சொல்லு பாசு நான் முன்னே சொன்னோம். உங்கள் வீட்டில் வச்சுருக்கிறல.
டேஸ்ட் நல்லாயிருக்கு. நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சுருக்கோங்க, புதராட்டம் இருக்குது செடி, நல்லா இருக்குது.
அதே மாதிரி வந்து
டெய்லி நாங்கள் வச்சு குடிச்சிட்டு தான் வரோங்க.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவர் என் பாஸ். ஓகேங்களா? பாஸ்னா எங்கள் நர்சரி வேலை செய்கிறாரு.
இது வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணா வந்து வெளியூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தார். ஒரு செடி தான் வச்சுங்க. இப்போ நிறைய புதராட்டம் இருக்குது. எங்கள் ஊரில் எல்லாமே வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. டீ சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது.
ஏன்னா பார்த்தா நீங்கள் நார்மலாக எல்லா டீ குடிச்சிருப்பீங்க. நீங்கள் வந்து பால் போட்டு பாதாம் டீ இல்லை லெமன் டீ எலுமிச்சை டீ இதெல்லாம் குடிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த லெமன் கிராஸ் டீ குடிச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. ஏன்னா நான் குடிச்சிருக்கேன். இவங்க செடி இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணால் கட் பண்ணி போயிட்டு வீட்டில் நான் கொதிக்க வச்சு குடிப்பேன். ஏன்னா பார்த்தா எல்லாரும் யோசிப்பாங்க, ஏன்னா இவன் புல்லை போட்டு குடிக்கிறான்னு. ஆனால் இது ஏன் குடிக்கணும்னா பார்த்தா இந்த வெயில் காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற ஹீட் எல்லாமே அப்படியே அப்சர்வ் பண்ணிடும், நமக்கு குளிர்ச்சியை தரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற ஹீட்டில் நிறைய இப்போ வெயில் நம்ம வேலை செய்கிறோங்க, வெயிலில் நிறைய பேர் மைண்டில் ஃப்ரெஷர் ஆகி நம்ம எதனா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இதை குடிச்சு பார்த்துட்டு 1 ஹவரில் நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு பெனிஃபிட் உங்கள் உடம்பு எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும், நம்ம உடம்புல இருக்கிற ஹீட்டு குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த லெமன் கிராஸ் ஈஸியாக ஒரு தொட்டியில் ஒரு ட்ரம்மில் நீங்கள் ஏதோ ஒரு இதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும், சூப்பராக வளர்ந்துக்கும். ஓகேங்களா? நீங்கள் தூக்கி போட்டால் கூட வரக்கூடிய செடி தாங்க இந்த லெமன் கிராஸ். யாருக்கெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக புக் பண்ணி வாங்கிக்காங்க. நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம், எங்கே வேணால் வச்சுக்கலாம். உங்களுக்காக lemon grass plant available, book பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குற பூ வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம். ஓகேங்களா? கிருஷ்ணனுக்கு உகந்த பூ, அப்புறம் பிரம்ம கமலம்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி உகந்த ஒரு சாமிக்கு உகந்த பூவுங்க. இது அமைப்பே பார்த்தீங்கன்னா சக்கரை மாதிரி அமைப்பு வருங்க. பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குது, அடுக்கடுக்காக அப்படியே நம்ம அந்த சக்கரங்களாம் இருக்குங்களா அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பாருங்க. 1 2 3 4 இருக்கும். இதில் பல வகையான கலர்கள் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன கலர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் மட்டும்தான் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயலட் கலர். ஓகே, நல்லா ப்ளூ கலர் வரக்கூடிய ஒரு வெரைட்டி, ரெண்டு வெரைட்டி நான் காட்டுறேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு 8 இன்ச்சு பாட்டில் நல்லா கொடி ஓடி ஏன்னா மொட்டுக்குள்ளாடி அவைலபிள் இருக்குது. இது வந்து கொடி டைப் தான். ஒரு வீட்டு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு மாடு கட்டி இருக்குங்க, செட்டு போட்டிருக்குங்க அப்படின்னா அது மாதிரி ஏற்றி விட்டுக்குன்னா போதும். பூவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும், சாமிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேனா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிர்ச்சி வீட்டு முன்னாடி ஹீட்டாக இருக்குது தம்பி அப்படின்னா இது மாதிரிலாம் கொடி ஏற்றி விட்டிங்கன்னா வீடு முன்னாடி வந்து குளிர்ச்சியாக இருக்கும். ஓகேனா அந்த மாதிரி வந்து பாட்டில் இந்த அளவுக்கு இருக்குது. 1 2 பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 50 பிளான்ட் கிட்ட நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. ஓகேனா தரமான பிளான்ட்ஸுங்க. இங்கே பாருங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டோட சூப்பராக இருக்குது பாருங்கள் கொடி ஓடி. யாருக்கெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா red colour top quality plant நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஏன்னா இது நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருப்போம், உங்ககிட்ட வந்து சூப்பராக க்ரோத் ஆகிருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். கிருஷ்ண கமலத்தில் சின்ன பிளான்ட் வேணால் கேட்லாக்ல இருக்குது, சின்ன பிளான்ட் இருக்குது, அது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஓகே, ஆனால் ப்ளூ கலர். ஓகே, ஆனால் இது ரெட் கலர் வெரைட்டி அவைலபிள் இருக்குது. வாங்க வாட்ஸ்அப் போகலாம், அடுத்தது வாங்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கிருஷ்ண கமலங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃப்ராக்ரன்ஸ் இருக்குங்க, நல்லா பெரிய பூ வரும். இது கொஞ்சம் ஹைப்ரிட் வெரைட்டிங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டும் வரும், ஃபேஷன் ஃப்ரூட்டுன்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஃபேஷன் ஃப்ரூட்டும் வரும், நமக்கு பூ வரும், நல்லா வாசனை கும்முன்னு இருக்கும், செம்ம வாசனை இருக்குதுங்க இது. ஓகேங்களா? செம்மையாக கொடி ஓடி இருக்கு. என்னடா கொடியை தலையெல்லாம் சுற்றி வச்சிருங்க. எனக்கு பாருங்க எவ்வளோ நீட் கொடின்னு, கிட்டத்தட்ட அவ்வளோ அழகாக கொடிகள் ஓடி இருக்குது. 1 2 பிளான்ட் இல்லைங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பிளான்ட் இருக்குன்னு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 பிளான்ட்ஸ் கிட்ட உங்களுக்காக பெஸ்ட்டான பிளான்ட் கொண்டு வந்துருக்குங்க. தரமான பிளான்ட்டு எல்லாமே. பூ வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பு வேறு மாதிரி இருக்குங்க. பாருங்க அப்படியே ரியலாக பார்க்கறதுக்கு சும்மா சூப்பராக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த வரி வரியும் அந்த அமைப்பை பாருங்களே, அது ஒயிட் கலரில் சென்டர் சென்டர் கேப் விட்டோம். அதோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நூல் மாதிரி தொங்க விட்ட மாதிரியும் வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா சாமிக்கு பூஜைக்கு எல்லாருமே இது யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இல்லை வீட்டு முன்னாடி அழகுக்காக வைப்பாங்க, வாசு செடியாகவும் இது வைக்கிறாங்க. உங்களுக்கு யாருன்னா இந்த செடி இந்த கலர் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கேட்லாக்கில் இருக்குது, செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான பூங்க, நல்ல வாசனை கும்முன்னு இருக்குது. ஏன்னா எந்த அளவுக்கு கொடி வரைக்கும்னு பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா இது மாதிரி கொடி ஏற்றி விட்டிங்கன்னா போதும், சூப்பராக வீட்டு முன்னாடி வந்து மேலே வரைக்கும் நீங்கள் 2 மாடி ஆகுது 3 மாடி ஆகுது எல்லா இடத்துல ஏறும் வந்து. ஓகே, நல்லா கொடி கொடியாக வந்து சூப்பராக பூ பூக்கக்கூடிய கிருஷ்ணகமலம் பூ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணும் மக்களும் புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். அடுத்தது நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது மருவு செடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி இலையாக வரும். இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மாலை கட்டுவாங்கல்ல, அவங்களும் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கட் பண்ணி எடுத்து அதில் பூ வச்சு கட்டுவாங்க. இந்த முழம் பூலாம் கட்டுவாங்க, சாமந்தி பூவில் வச்சு கட்டுவாங்க, இல்லை ரோஸ் பூவில் வச்சு கட்டுவாங்க, அந்த மாலை பூவில் எல்லாத்துலேயும் கட்டுவாங்க. இது சும்மா தொட்டு பார்த்தீங்கன்னா போதும், நல்ல வாசனையாக வரும். ஓகேங்களா? ஒரு ஃப்ராக்ரன்ஸான ஒரு பிளான்ட் தான் இது. இலை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இது வாங்கி வச்சிருப்பீங்க, தம்பி செத்த போச்சுன்னுவாங்க. ஏன் செத்து போகுதுன்னு கேளுங்களே. ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கினோடனே செடி வச்சுட்டு கட் பண்ணி விடுங்க. அப்பப்போ நீங்கள் கிள்ளி யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி கிள்ளி யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு செடி இந்த மாதிரி பக்க கிளைகள்லாம் வந்து நல்லா செடிகள் இருக்கும். நிறைய பேர் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, தம்பி நானும் வாங்கி வாங்கி வைக்கிறேன், ஆனால் செடி செத்தே போயிருதுன்னுவாங்க. அதுதான் இதுதான் ரீசனுங்க. அதிகமாக தண்ணி விடக்கூடாது, ட்ரையாக கம்மியாக விட்டிங்கன்னா போதும், இந்த செடி அதிகமாக வளரும். அதிகமாக கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் அப்பப்போ நீங்கள் யூஸ் பண்ண கூட கட் பண்ணி கூட தூக்கி போட்டுருங்க, நல்லா புதராட்டம் வரும். ஓகேங்களா? இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட சூப்பராக நியூ ஸ்டாக் வந்துருக்கு. வேணும் மக்களும் புக் பண்ணிக்காங்க. மருவு பிளான்ட். ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மதுகாமின்னு சொல்லுவாங்க, இல்லை ஆரஞ்சு ஜாஸ்மின்னு சொல்லுவாங்க, இல்லை முராயா பிளான்ட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வளரக்கூடிய, கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு வளரும், நல்லா பிரான்ச் விட்டு வளரும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பூ குண்டுமல்லி மாதிரி பெருசு பெருசாக பூக்கள் வருங்க. பாருங்களேன், பூக்கள் எடுத்துக்கிறது நான் காட்டுறேன். இது ஏன் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா பூ வெடிச்சுன்னா அந்த ஆரஞ்சு பழ வாசனை அப்படியே வருங்க இந்த பூக்களை. ஓகேங்களா? நல்லா ஒரு மனமான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் உள்ள ஒரு பூ. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, செம்ம வாசனையாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு செடி நல்லா பூ பூச்சுன்னா மழை டைமில் ஆகுது, நடந்து போகும்போதாவது நீங்கள் சைடில் யாரும் நடந்து போனால் தம்பி என்னமோ வாசனை அடிக்குது அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு பூ வெரைட்டி தாங்க இது. இந்த பிளான்ட் எல்லாமே நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு, எல்லாமே தரமான பிளான்ட்ல இருக்குது. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா 2 ஃபீட் ஹைட்டில் 1.5 அடியிலேருந்து 2 ஃபீட் ஹைட் வரைக்கும் இருக்கு. பாருங்க எல்லாமே எப்படி இருக்கு நான் எடுத்து வச்சு காட்டுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு நீங்கள் ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாங்க. ஒரு க்ரோ பேக்கோ இல்லை 14 இன்ச் பாட்டோ இந்த மாதிரி வச்சிங்கன்னா போதும், நிறைய தேன் பூச்சி வரும். நல்லா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா டெரஸ் கார்டனில் போகும்போது நல்லா நமக்கு வாசனையாக இருந்தால் நம்ம வாக்கிங் பண்ணுறதுக்காவது, இல்லை சுற்றி பார்க்குறவங்களாவது, இல்லை வீட்டில் யாருனா கெஸ்ட் வந்தால் கூட பார்த்தீங்கன்னா என்ன சென்ட் அடிச்சுன்னு இருக்கிறாங்களான்னு கேட்பாங்க. ஏன்னா ஆரஞ்சு பழம் பழுத்து இருக்கான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தாங்க இந்த மதுகாமி. நல்லா ஆரஞ்சு ஜாஸ்மின்னு சொல்லுவாங்க. மதுகாமி நம்மளோட கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் லோவான மெயின்டெனன்ஸ் தாங்க. நீங்கள் அதிகமாக பராமரிப்பே தேவையில்ல, நல்லா சூப்பராக நார்மலாக வச்சுட்டா போதும். அதுவே நல்லா சட சடன்னு புதராட்டம் வளர்ந்து நல்லா பூக்கள் கொடுக்கும். ஓகே, யாருக்குன்னா வேணும்னு வச்சு தாராளமாக வாங்கிக்கலாம். எல்லாமே நியூ ஸ்டாக் வந்திருக்கு. வேணும் மக்களும் புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா லாங்கி லாங்கின்னு சொல்லுவாங்க, இல்லை கனக செண்பக பூன்னு சொல்லுவாங்க, இல்லை கனகா கனகான்னுவாங்க. இத்தனை வகையான பேர்களில் அழைக்கக்கூடிய ஒரு சூப்பரான பூ தாங்க நீங்கள் பார்க்குறது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மனோரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வரும் இந்த பெட்டல்ஸ் எல்லாம். இது கொஞ்சம் நீட் நீட்டாக பெண்டு பெண்டாக வரும். ஓகேங்களா? இது பூவை பாருங்க, பூ அறுத்து காட்டுறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பூவாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பச்சை கலரில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெருசாகி லைட்டுக்கு கொஞ்சம் க்ரீன் கலர் வரும். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா லாங்கி லாங்கி. இது ஒரு நறுமணமான ஒரு பூ தாங்க, நல்லா ஒரு வாசனை தரக்கூடிய பூ தான் இது. நம்ம நாட்டு மனோரஞ்சித பூ வாசனை வராதுங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ராக்ரன்ஸில் வரும். ஏன்னா வந்து இது நல்ல ஒரு பூ தாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சைடில் நடந்து போகும்போது கூட என்ன வாசனை வருது நம்ம கஸ்டமர் எல்லாம் கேட்பாங்க, இங்கே வாங்க அப்படின்னு நான் கூட்டின்னு வந்து காட்டுவோம் அந்த பூவை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூவை பார்த்துட்டு எனக்கு கொடுங்க, தயவு செய்து கொடுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பெருசாக மரம் ஆகி தான் நான் பூ இருக்கிற தேவையில்ல, இது மாதிரி சின்ன செடி இருந்தாவே நான் பூக்கள் அறுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக பெரிய பிளான்ட் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 2 இயர்ஸ் ஏஜ் பிளான்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது சின்ன பிளான்ட்டு இருக்குது, நம்மகிட்ட பெரிய பிளான்ட். நீங்கள் பார்க்கறது எல்லாமே பெரிய பிளான்ட்டு. எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. வர பிரான்ச் வந்து நல்லா துளிர் விட்டு சூப்பராக இருக்குது பாருங்க. பூக்கள் நீங்கள் டெய்லி சாமிக்கு பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை கூட நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இந்த ஹேர் ஆயிலெலாம் தயாரிக்கிறாங்களா அந்த மாதிரி மூலிகையில் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து பவுடர் அரைச்சி அதுவும் பார்த்தீங்கன்னா ஆயிலாக தயாரிக்கிறாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா லாங்கி லாங்கி ஒரு சின்ன தொட்டிலே வச்சு வளர்த்தலாம். ஒரு க்ரோ பேக்கில் ஒரு 15க்கு 15 க்ரோ பேக்கு, இல்லைனா ஒரு 14 இன்ச் பாட்டு, இல்லை 20 இன்ச் பாட்டு, இந்த மாதிரி இருந்தாலும் போதும். ஒரு நாளைக்கு நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 20 பூ 10 பூ பறிக்கலாம். சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்காவது இல்லை தலை கூட நீங்கள் வச்சுட்டு போனால் கூட என்ன பூன்னு ஒரு கேட்குவாங்க, நல்லா வாசனை. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் நடந்த ஃபங்க்ஷன் போனால் கூட என்ன ஒரு வாசனை வருது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தாங்க இந்த மனோரஞ்சிதம். லாங்கி லாங்கி நம்மளோட கேட்லாக்ல செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்காங்க. தரமான பிளான்ட்டுங்க, 1 2 இல்லைங்க. அங்கே பாரு எக்கச்சக்கமான பிளான்ட். ஓகேங்களா? இது லாங்கி லாங்கி யாருக்குன்னு வேணும் ஆர்டர் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஏஜ் பிளான்ட்டு, சும்மா சூப்பரான பிளான்ட்டு, பெரிய பிளான்ட்டு. இது லிமிட்டான ஸ்டாக் தான் கிடைக்கும். அது நியூ ஸ்டாக் வந்து இருக்கனால புக் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பெட்ரியா. ஓகேங்களா? இது பெட்ரியா கீப்பர்னு சொல்லுவாங்க, இல்லை சாண்ட் பெப்பர் ஒயின் இப்படின்னு ஒரு ஒயின். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கொடி வகையை சார்ந்ததாங்க. இந்த மாதிரி கொடி கொடியாக ஓடும், இதே மாதிரி பூக்கள் பூக்கும். இது ஏன் காட்டுறேன்னா இந்த ஒரே ஒரு டைம் இந்த பூக்கள் ஒரு செடியில் பூத்துருக்கு, இதே மாதிரி எல்லா செடியிலும் பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்களேன், ஒயிட்டு மொட்டுகள் வர ஆரம்பிச்சிருச்சா. நிறைய செடியில் மொட்டுகள் வந்திருக்குங்க. பாருங்க, மொட்டுகள் வந்திருக்கா. இந்த ஒயிட் கலரை பாருங்களேன், கிட்டத்தட்ட 1 வீக் ஆகுதுங்க பூ பூத்து அப்படியே இருக்குது பாருங்க. கொத்து கொத்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி லைனாக அப்படியே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நமக்கு இறகுகள் இருக்குங்கள, கோழியோட இறகு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம காது கொடையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி கோழியோட இறகு மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும். ஒயிட் கலர் பூ குட்டி குட்டியாக நிறையா இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்டர்லேருந்து வெடிச்சு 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 வந்து பாருங்க வரைக்கும் வெடிக்கும். பார்க்கறதுக்கு அழகாக அட்ராக்டிவாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டான ஒரு தொட்டியில் ஒரு நிலத்துல இருந்தாலும் பாருங்கள் எந்த அளவுக்கு லுக் அட்ராக்டிவாக இருக்குது பாருங்க. தூரத்துலேருந்து கூட காட்டுறேன், தனியாக சிங்கிள் பிளான்ட் கூட காட்டுறேன். நீங்களே பார்க்கும்போது எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். இதிலே 2 கலர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயலெட்டு. இந்த ரெண்டு கலருமே நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4 ஃபீட் ஹைட்டில் தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. தாராளமாக நீங்கள் வாங்கி வைக்கலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது கொடி வகை சார்ந்தனால நீங்கள் இந்த பக்கம் ஒயிட் வச்சு இந்த பக்கம் வந்து வயலட் வச்சிங்கன்னா ரெண்டு ஜாயின் பண்ணும்போது வேறு லெவலில் இருக்கும். இல்லை ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கேன், புதுசாக வீடு கட்டியிருக்குங்க அப்படின்னா தாராளமாக காம்பவுண்ட் வாழை பக்கம் வச்சிங்கன்னா போதும், பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்குங்க. ஓகே, ஆனால் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பூவோட லென்த்தை பாருங்கள் எந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னா பார்த்தா தேன் பூச்சி அது வந்து மேயுதுங்க. அப்படியே தேன் பூச்சி அழகாக வந்து தேன் எடுத்துகிட்டு ஜாலியாக போகுதுங்க. இதை பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வாட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்டுங்க. எல்லா பிளான்ட்டும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சுங்க. பாருங்க, இதுலும் பாருங்க மொட்டுக்கெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, ஆனால் ஒவ்வொரு இலைக்கும் ஒரு பூக்கள் வந்துட்டே இருக்கும். இங்கே பாருங்க பூ, இங்கே பாருங்க பூ. இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் ஒயிட் கலர் அவைலபிள் இருக்குது. வேணும் தான் புக் பண்ணிக்காங்க. பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ். ஓகே, ஆனால் செம்பருத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இது ஹைபிரிட் ரகம். இந்த ஹைபிரிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிகமாக விரும்பி கேட்கக்கூடிய ரகம் என்ன பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். இந்த எல்லோ கலர்லேயே என்ன விரும்பி அதிகமாக கேட்கக்கூடியதுன்னா அடுக்கு. இந்த அடுக்கு எல்லோ கலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம இதுக்கு மேலே கொண்டு வந்திருந்தாங்க. கேட்லாக்ல அப்டேட் பண்ணுங்க, நிறைய பேர் வாங்கிட்டாங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 30 plant வந்து ஸ்டாக் வந்திருக்கு. வேணுமாக்குறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆனால் பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இது அரை அடி டு ஒரு அடி தான் இருக்கும். ஒரு ஹைபிரிட் இருக்கனால பெருசு பெருசாக இலை வருங்க, நல்லா அடுக்காக இருக்கும். ஒரு டைம் பூச்சுன்னா வச்சுக்க 2-3 நாளைக்கு அப்படியே இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான ரகம் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரோஜா பூ அடுக்க எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். செம்மையாக இருக்குது. பூத்தாவே பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு அட்ராக்டாக இருக்கக்கூடிய இந்த ஹைபிஸ்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் அடுக்கு நம்ம கேட்லாக்ல செக் பண்ணி பார்த்து வாங்கிக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தொட்டி, சின்ன க்ரோ பேக்கு, இந்த மாதிரி ஒரு பாட்டு, இந்த மாதிரி இருந்தாவே போதும், தாராளமாக நீங்கள் வளர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான ரகம் தாங்க இந்த எல்லோ கலர் அடுக்கு செம்பருத்தி. இதெல்லாமே பிளான்ட் பார்த்துக்கலாம், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பிளான்ட். ஓகேங்களா? வேணுமுக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரிங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது இயற்கை முறையில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் தயாரிக்கிறாங்க. ஒரு சென்ட் ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷியலுக்கு யூஸ் பண்ணுறதாகுது, இல்லை ஏருக்கு ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணெல்லாம் இது பண்ண உங்களுக்கு தெரியுமாங்க, கண்ணெல்லாம் வலிக்குதுன்னு சுற்றி அதுக்கு நிறைய மருவெல்லாம் இருக்குது, அது போகிறதுக்கு நிறைய இது முடி வளர்கிறதுக்கு ஸ்ப்ரே, நிறைய சென்ட்டு தயாரித்து கூட இது யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பிரியாணியில் கூட போடுறாங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. பிரியாணியில் கம்பல்சரி இது ரோஸ் மாரி போடுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃப்ராக்ரன்ஸ் வரத்துக்கும் நல்லா நல்லா வாசனையாக வரத்துக்கும். ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மெடிசன் யூஸாக யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த பிளான்ட் வேணும்னு ஆசை பண்ணி சின்ன பிளான்ட் தான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்லோவான க்ரோத்தில் வளரக்கூடிய பிளான்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் இதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா புதராட் நல்லா வளர்ந்துட்டே இருக்கும். நீங்கள் அப்பப்போ ட்ரிம் பண்ண வந்து அது வந்து நிறைய பிரான்ச்சஸ் வருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. பிளான்ட் எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுமா குறைங்க புக் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு சின்ன தொட்டில வச்சு தாராளமாக நீங்கள் எல்லாருமே வளர்க்கலாங்க. தண்ணி மட்டும் வந்து கொஞ்சம் கம்மியாக விட்டிங்கன்னா போதும், ட்ரை பண்ணி விட்டிங்கன்னா போதும், சூப்பராக பிரான்ச்சஸ் விட்டு வளரும். நீங்களும் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஹெர்பல் ப்ராடக்ட் எதாவது இருந்தால் தாராளமாக நீங்கள் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபேஷியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த எப்படின்னா பூ வச்சு தலைக்கு இதை கட் பண்ணிவிட்டு இதோட ரோஸ் பூ வச்சு தலைக்கு வைப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வாசனை ஒன்று இன்க்ளூட் ஆகி நிறைய வாசனை வரும். ஏன்னா இது தொட்டு இப்படி இது பண்ணவே நல்ல வாசனை நறுமணம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் ரோஸ் பண்ண பிளான்ட் வச்சிருப்பீங்க. உங்களுக்கு என்ன இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காகித பூ. ஓகே, ஆனால் காகித பூலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் 3 கலர் காய் பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் நீங்கள் பார்க்குறது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக சிங்கிள் சிங்கிள் கலராக வாங்கியிருப்பீங்க. இது ஒரே செடியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே கிராஃப்ட் பண்ணி ஒரே 3 செடியில் ஒட்டு கட்டி அந்த ஒரு செடி தாங்க இது. நீங்கள் பார்க்கலாம், ஒரே செடியில் 3 கலர் அழகாக டிஃப்ரெண்ட்டாக பூக்கும். நீங்கள் பால் ஷேப்பில் வச்சிருக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. ரொம்ப ரேட் அதிகமாக தான் நீங்கள் கிடச்சிருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட சூப்பரான குவாலிட்டியில் சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. நீங்களே பார்க்கலாம். உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் வந்து கேட்லாக்கில் இருக்காது. 3 in 1 கலர்னு இருக்கும் போகனில். ஓகே, ஆனால் 3 பிளான்ட் இன் 1 கலர் போகனிலான்னு போட்டிருக்கோம். நீங்கள் புக் பண்ணீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச கலரே தான் செலக்ட் பண்ணி அனுப்புவோம். நீங்களே பார்க்கலாம், எல்லாமே பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கலர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு பாருங்கள். இதுலேயே ஆரஞ்சு அடுக்கு ஒன்று இருக்கா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு இது டபுள் கலர் வருது, பிங்க்கும் ஆரஞ்சு மிக்ஸ் ஆகி வர ஒரு கலர் இருக்குது. இதில் பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா light green colour white colour வரது இருக்குது, டார்க் பிங்க் வரது இருக்குது, பர்பிள் இருக்குது, அப்புறம் பிங்க் கலர் வருது. மொத்தம் 4 கலர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லோ கலர் இருக்குது பாருங்கள். எல்லோ கலர் இது ஃபுல்லாகவே எல்லோ கலரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் அடுக்கு இதில் பாருங்கள் டபுள் கலர். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிங் கலராக தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டை சூஸ் பண்ண முடியாது. எங்களுக்கு பிடிச்ச கலரை நாங்கள் செலக்ட் பண்ணியிருப்போம். உங்களுக்கு யாருக்கா விருப்பப்பட்டு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக அந்த பிளான்ட் வாங்கி வைக்கலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பிளான்ட் எல்லாமே. இந்த மாதிரி நல்லா புதலாட்டம் இருக்கும். ஒரே செடியில் 3 கலர் எல்லாமே ஒட்டு தாங்க, கிராஃப்டிங் பண்ணது. ஓகேங்களா? அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. விருப்பப்பட்டவங்க ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக பிளான்ட் எங்ககிட்ட இல்லைங்க. இது வந்து ஒரே செடியில் மல்டி கிராஃப்ட் பண்ண பிளான்ட் நம்மக்கிட்ட லிமிட்டடான ஸ்டாக் இருக்குது. விருப்பப்பட்டவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப் கேட்டலாக் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாம், இல்லை நிலத்துல வச்சு வளர்த்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா பால் ஷேப்பு, உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் பண்ணுமோ நல்லா உருண்டையாக இருக்கும். ஒரே செடியில் 3-4 கலர் போட்டால் எப்படி இருக்குமோ, அட்ராக்டிவாக இருக்குமோ அந்த மாதிரி வெரைட்டிஸ் தாங்க இது போகிற. ஓகேங்களா? யாருன்னா வேணும்னு நினச்சினா வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். இங்கே பாருங்கள், இது வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்போ தான் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்கிறது தெரிஞ்சிருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணலாம். இந்த மூட்டை பூச்சி யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா பிடிச்சின்னு போயிருங்க யாருன்னா வந்து. ஓகேங்களா? வருஷு பாய் வருஷு வேறு எல்லாருக்கும் வீடியோ நம்ம சப்ஸ்கிரைப்க்கெல்லாம் ஹாய்ன்னு சொல்லிடு, பாய் சொல்லியிருப்பா, பாய் பாய்ன்னு.
சேட்டு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ thank you, bye bye.